அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, Ragukala pooja வீட்டில் செய்யலாமா? அப்படி செய்வதாக இருந்தால் எந்த தெய்வத்தின் மந்திரத்தை சொல்லி இந்த பூஜை செய்ய வேண்டும், என்று செய்ய வேண்டும், அவ்வாறு செய்வதால் என்ன நன்மை, இதை தான் இந்த ஆடியோவில் உங்களுக்காக மிக தெளிவாக சொல்லப் போகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். வாழ்க்கையில் யாருக்கெல்லாம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றதோ இந்த ஆடியோவை அவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பான சொந்தங்களே, நமது ஆனந்தொலி அறக்கட்டளை அன்னசேவா என்ற ஒரு குழுவை நடத்தி வருகின்றோம். எங்களது பிரதானமான பணி சேவை. ஒவ்வொரு நாளும் எங்களால் முடிந்தவர்களுக்கு அன்னதானம், இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் அன்னதானங்கள் செய்வது, மருத்துவ உதவிகள் செய்வது, குழந்தைகளுக்கு தேவையான கல்வி உதவிகள் செய்வது, இது போன்ற சேவைகளை முடிந்த அளவுக்கு செஞ்சிட்ருக்கோம். இந்த அன்னசேவா குழுவில் சில சொந்தங்கள் இணைஞ்சிருக்காங்க. நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் இதை செய்கிறோம். உங்களுக்கு மனம் இருந்தால், சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் எங்களது அன்னசேவா குழுவில் இணைய முயற்சி செய்யுங்கள். விளக்கம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். WhatsApp number 9942922400. Ragukala pooja. இந்த ராகு காலம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அத்தனை பேருக்கும் ராகு காலம் அப்படிங்கிறது எந்த ஒரு நல்ல காரியம் செய்யக்கூடாது, ராகு காலங்கிறது கெட்ட காலம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் உருவாகும். அதை பற்றி நான் ஒரு தனி விளக்கம் தரேன். ஆனால் இந்த ராகு காலம் மிக சிறந்த ஒரு காலம்ங்க. அதுவும் குறிப்பாக துர்க்கையம்மனை வணங்க இந்த ராகு காலம் மாதிரி ஒரு சிறந்த காலம் எதுவும் கிடையாது அப்படின்னு நம்முடைய வேதம் சொல்லுது. இந்த ராகு கால நேரத்தில் துர்க்கையம்மனுக்கு மிக எளிமையாக எவ்வாறு பூஜை செய்வது, எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இந்த பூஜை செய்யறதுனால என்ன நன்மை அப்படிங்கிறத தனித்தனியாக உங்களுக்கு ஒவ்வொரு கிழமைக்கும் தனித்தனியாக நான் சொல்கிறேன். இந்த பூஜை செய்வதற்கு துர்க்கையம்மனுடைய படம் அல்லது துர்க்கையம்முடைய சிலை இருந்தால் போதும். இரண்டுமே இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு விளக்கு வைத்து அந்த விளக்குக்கு முன்பாக இந்த பூஜை செய்யலாம். துர்க்கையம்மன் படம் இல்லை, சிலை இல்லை, எப்படி நான் பூஜை செய்கிறது அப்படிங்கிற வருத்தம் வேண்டாம். இந்த பூஜை செய்வதற்கு தீபம், நெய் தீபம் ஏற்றி பூஜை செய்யலாம், elumichai deebam ஏற்றி பூஜை செய்யலாம். சிலருக்கு elumichai deebam ஏற்றுவதில் சங்கடம் இருந்தால் நெய் தீபம் ஏற்றி பூஜை செய்யுங்கள். இந்த பூஜைக்கு உகந்த மலர்கள் சிகப்பு நிற மலர்கள். இந்த பூஜைக்கு நீங்கள் என்ன நெய்வேத்தியம் வைக்கணும்னு சொன்னால் சர்க்கரை பொங்கல், புளிப்பு சுவை கலந்த சாதம், அது எந்த சாதமாக இருந்தாலும் பரவாயில்ல, புளிப்பு சுவை கலந்த சாதம் இருக்கணும். தேங்காய் பழங்கள் இருக்கணும்.
எள்ளுருண்டை கண்டிப்பாக இருக்க வேண்டும். எலுமிச்சையில் ஏதாவது சமைத்து அல்லது எலுமிச்சை சாறாக கண்டிப்பாக வைக்கணும். இது எல்லாமே நீங்கள் துர்க்கை அம்மன் படத்திற்கு முன்பாக வாழை இலை விரித்து, அல்லது துர்க்கை அம்மன் சிலைக்கு முன்பாக வாழை இலை விரித்து, அல்லது விளக்கிற்கு முன்பாக வாழை இலை விரித்து நீங்கள் இந்த நெய்வேத்தியத்தை வைக்கணும். மீண்டும் ஒரு தகவலை சொல்லிடுறேன். தீபம், நெய் தீபம் ஏற்றுங்கள். அந்த தீபம் வடக்கு பார்த்து எரியட்டும், அல்லது elumichai deebam ஏற்றுங்கள், எந்த தவறும் கிடையாது. உங்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த படைகள்லாம் வச்சுட்டு வெற்றிலை பாக்கு வைத்து அதில் முதல்ல பிள்ளையார் பிடித்து பிள்ளையாருக்கு முதல்ல பூஜை பண்ணி விநாயகருக்கு முதல் மரியாதையை செலுத்திட்டு துர்க்கை அம்மனுடைய அற்புதமான காயத்ரி மந்திரத்தை வாய்விட்டு 54 முறை சொல்லணும். ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த துர்க்கை முறை காயத்ரி மந்திரம் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த காயத்ரி மந்திரத்தை 54 முறை சொல்லணும். கையில் சிகப்பு நிற பூக்கள் கையில் வைத்து கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து கொண்டே இந்த எளிமையான பூஜையை ராகு கால நேரத்தில் செய்தால் துர்க்கை அம்மனின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும். பூஜை முடிஞ்சதும் சுவாமிக்கு தூபதீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க மற்றவர்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. அந்த மஞ்சள் பிடித்த பிள்ளையாரை நீங்கள் வழக்கம் போல் எப்படி பயன்படுத்துவீங்களோ அந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. இப்போது பூஜை எப்படி செய்யறது அப்படின்னு மிக தெளிவாக எளிமையாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பூஜையை எந்த கிழமையில செய்தால் என்ன நன்மை அப்படின்னு சொல்லிடுறேன். இந்த பூஜையை ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரம், ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரம் எப்போ வருதுன்னு நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. அந்த ராகு கால நேரத்துக்குள்ளே இந்த பூஜையை செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் இந்த பூஜையை செய்தால் என்ன நன்மை கிடைக்கும்? காரிய சித்தி கிடைக்கும், பெரிய பெரிய பதவிகள் கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும், வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் கிடைக்கும். குறிப்பாக மருத்துவத்துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, மருத்துவத்துறையை படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பூஜை செய்யுங்க, நல்லதே நடக்கும். எந்த தேர்வு எழுதினாலும் அந்த தேர்வில் முதலிடம் கிடைக்கும். அதே போல் போட்டிகளில் முதலிடம் கிடைக்கும், வழக்கில் வெற்றி கிடைக்கும், பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள், துரோகிகளை அடையாளம் கண்டு அவர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்தலாம். சகோதர சகோதரிகளிடம் ஒற்றுமை ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமை இந்த ராகு கால துர்க்கையம்மன் பூஜையை செய்தால். அடுத்தது வெள்ளிக்கிழமை இந்த ராகு கால நேரத்தில் துர்க்கை பூஜையை செய்யலாம். வெள்ளிக்கிழமை இந்த பூஜை செய்தால் குடும்பத்திற்கு ஐஸ்வர்யம் உண்டாகும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும், ஒரு புரிதல் ஏற்படும். அதே போல கண் திருஷ்டி நீங்கும், எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரும், ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும், நோய் நொடிகள் தீரும், உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறும், நினைத்த காரியம் நடக்கும், பிள்ளைகள் நலமாக இருப்பார்கள். மிக முக்கியமாக விரய செலவு குறையும், தங்கம் சேரும் யோகம் ஏற்படும். வெள்ளிக்கிழமை ராகுகால நேரத்தில் இந்த துர்க்கை பூஜை செய்வதால். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை இந்த பூஜையை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் இந்த பூஜை செய்தால் பணம் தொடர்பான எல்லா பிரச்சனைகளும் தீரும். பணம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கல், மற்றபடி பணம் தொடர்பான எந்த விஷயம், நிதி நெருக்கடியிலிருந்து கடன் பிரச்சனையிலிருந்து எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை தீரும். அடுத்ததாக நாகதோஷம், ராகு கேது தோஷம், காலசர்ப்ப தோஷம் போன்ற தோஷங்கள் விலகி ஓடும். திருமண தடை நீங்கும், திருஷ்டி தோஷங்கள் நீங்கும், எதிரி தொல்லை இருக்காது, சொந்த வீடு மனை வாங்கும் யோகம் ஏற்படும், பொன் பொருள் சேரும் யோகம் ஏற்படும், சொத்து வாங்கும் யோகம் ஏற்படும், சொத்தின் மீது இருக்கக்கூடிய வம்பு வழக்குகளை வெற்றி கிடைக்கும், நல்ல சிறந்த கல்வி அறிவு ஏற்படும். செவ்வாய்க்கிழமையில இந்த ராகு கால நேரத்தை பூஜை செய்வதால். இப்பொழுது அடுத்ததாக உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், சுவாமி ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த பூஜை செஞ்சால் போதுமா அப்படின்னா நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ராகு கால துர்க்கையம்மன் பூஜையை 9 முறை நீங்கள் செய்ய வேண்டும். அதாவது செவ்வாய்க்கிழமை செய்கிறதா இருந்தால் அடுத்தடுத்து வரக்கூடிய 9 செவ்வாய்க்கிழமையில செய்யுங்க. வெள்ளிக்கிழமையாக இருந்தால் அடுத்தடுத்து வரக்கூடிய 9 வெள்ளிக்கிழமை செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் அடுத்தடுத்து வரக்கூடிய 9 ஞாயிற்றுக்கிழமையில தொடர்ந்து செய்யுங்க. மாதவிலக்கு தொந்தரவால் ஒரு வாரம் உங்களால் செய்ய முடியலன்னா தவறு கிடையாது. அதுக்கு அடுத்த வாரத்தில் கண்டினியூ பண்ணிக்கலாம், அதாவது தொடர்ந்து செஞ்சுக்கலாம். ரொம்ப எளிமையான ஒரு பூஜை இந்த ராகு கால துர்க்கை அம்மன் பூஜை என்பது உங்களுக்கு எல்லா காரியத்திலும் வெற்றியை தேடித்தரும். நம்பிக்கையோடு செய்யுங்கள். துர்க்கை அம்மனை வணங்கியவர்கள் வாழ்க்கையில் தோற்றதாக இதுவரை நான் கேள்விப்பட்டது கிடையாது. முழு நம்பிக்கையோடு இந்த ராகு கால பூஜையை உங்கள் வீட்டில் செய்யுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பான ஆன்மீக சொந்தங்களே, இந்த 2024ஆம் வருடத்தின் சித்திரை மாதத்தின் கிரகங்களுடைய பெயர்ச்சியை அடிப்படையாக கொண்டு தினமும் உங்களுக்கு ஒரு தந்திர சாஸ்திரம் சொல்லித்தர போகிறேன். எதற்காக? குபேர லக்ஷ்மி வசியம் ஏற்படுவதற்காக, நீங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்திற்காக ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து இந்த பயிற்சியை நாங்கள் நடத்த போகிறோம். இந்த பயிற்சிக்கு கட்டணம் தினமும் 11 ரூபாய். மாதவிலக்கு நாளில் என்ன செய்யணும், அசைவம் சாப்பிட்ற அன்னைக்கு என்ன செய்யணுங்கிற வழிகாட்டுதலும் இந்த குழுவில் வழங்கப்படும். அதே போல் உங்கள் வீடு சகல சௌபாக்கியத்துடன் சுபிட்சமாக இருக்க உங்கள் வீட்டில் எந்த பொருளை எந்த திசையில் வைக்கணும், எந்த மூலையில் வைக்கணும், எந்த அறையில் எந்த பொருள் வைக்கக்கூடாது என்பதை உங்களுக்கு சொல்லித் தருவதற்காக தமிழ் புத்தாண்டு முதல் ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி தொடங்க போகிறோம். 30 நாள் வாஸ்து பயிற்சி, 60 வாஸ்து குறிப்புகள், மிக எளிமையான வாஸ்து குறிப்புகள் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த 60 வாஸ்து குறிப்புகளை நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டால் எந்த பொருளை எந்த திசையில் வைக்க வேண்டும் என்ற ஒரு தெளிவு உங்களுக்கு ஏற்படும். இதை பற்றிய விளக்கம் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய முழு விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.